மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து இப்போ புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 17 விதமான பதவிகளை கொடுத்துருக்காங்க. அதோட வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2300 வேக்கன்சிக்கும் மேற்பட்ட வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒவ்வொரு வேக்கன்சி ஒவ்வொரு ஜாபுக்கும் என்னென்ன எக்ஸாமு எப்படி எழுதணும், அதாவது என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஹைகோர்ட் ஜாபோட அஃபிஷியல் வெப்சைட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோடு பண்ணி பாருங்கள். அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட். இதுக்கான 17 வேக்கன்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த 17 வேக்கன்சி என்னென்னு பார்க்கலாம். முதல் போஸ்டிங்கை பார்த்தீங்கன்னா நகல் பரிசோதகர், இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கான வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சம்பளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகல் வாசிப்பாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11 வேக்கன்சி இருக்குது. 19,500 ரூபாயிலிருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. முதுநிலை கட்டளை நிறைவேற்றுவர் இவங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இடைநிலை கட்டளை நிறைவேற்றுவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 242 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கட்டளை எழுத்தாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒளிப்பட நகல் ஓட்டுநர் எடுப்பவர் அதே பார்த்தீங்கன்னா 53 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. டிரைவரை பொறுத்த வரைக்கும் 27 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நகல் பிரிவு உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 16 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 638 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர் 202 வேக்கன்சி, தொட்டா பணியாளர் 12 வேக்கன்சி, காவல் இரவு காவல் அவங்க பார்த்தீங்கன்னா 459 வேக்கன்சி, இரவு காவலர் 85 வேக்கன்சி, காவலர் மற்றும் மசாஜ் 18 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர் பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், பகல் வாட்ச்மேன் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 402 வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்போ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டு 27/5/2027 24 இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா இவங்களே கொடுத்துருக்காங்க notification 97 English notification and 97 Tamil notification. இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டு லோடாகி உள்ளே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 38 டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு உங்களுக்கான வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், அரியலூர் வேக்கன்சியில் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் சீனியரில் வந்து 6 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நைட் வாட்ச்மேன், இந்த வாட்ச்மேன் ஜாப் இருக்குது இல்லைங்களா, அது பொறுத்த வரைக்கும் 33 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் எப்போ வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு, எப்போ க்ளோசிங் ஆகும் அப்படின்றத இதிலே கொடுத்துருக்காங்க. 26 28/4/2024 ரிலீஸ் ஆகிருக்கு. 27/5 வரைக்கும் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ் வேணும்னா தமிழ் கிளிக் பண்ணணும், உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உங்களுக்கு தமிழ் கிளிக் பண்ண இல்லைங்களா, தமிழில் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்வே கம்மியாக இருக்குது, அதனால தான் லோட் ஆகிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆகிடுச்சு. இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சென்னை இதிலேருந்து வந்திருக்கு. நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னா இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. 28/4/2024 ரிலீஸ் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 27/5/2024 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தேர்வு கட்டணம் செலுத்துறதுக்கு உங்களுக்கு தனியாக டேட்டு கொடுத்துருக்காங்க. 29/5 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதாவது பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பதவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அதாவது எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
எச்சரிக்கையில் வந்து மல்டிப்ளேன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மற்றொரு டிஸ்ட்ரிக்டில் இன்னொரு ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே டைமில் தான் எக்ஸாம் வரும் அப்படின்றத இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு இடத்துல தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இப்போ நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேனுக்கு நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு டேட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரருக்கு முக்கிய தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் இங்கே கொடுத்துருக்காங்க. mhc.tn.gov இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் MBC, ஓசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரி இல்லை அப்படின்னு இருந்தால் நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் வருவீங்க அப்படின்றதையும் இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் தேர்வு செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நீதித்துறை அதாவது மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட பின்பு மற்றொரு நீதித்துறை மாவட்டத்திற்கு மற்றும் செய்ய எழுதப்படும் எந்த ஒரு கோரிக்கையும் ஏற்கப்படாது. அதாவது நீங்கள் ஜாபுக்காக நீங்கள் செலக்ட் ஆகிட்ட பங்கில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஜாபு என்னுடைய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்றது இவங்க முதல்ல சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ண பாருங்கள். இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன வேக்கன்சி இருக்குது, எவ்வளோ சம்பளம் அப்படின்றத நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது என்னன்னாக்கா, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேக்கன்சி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 18 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம். அதாவது இது எம்பிசி அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, ஜென்ரல் கேட்டகரி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 34 இயர் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர், பிடபிள்யூ இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து 32 ஏஜ் வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாத உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. முன்னாள் இராணுவ வீரருக்கு எவ்வளோ இருக்கணும், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எவ்வளோ இருக்கணும், இவங்களுக்கு யார் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற எல்லா இதையும் இவங்க கொடுத்துருக்காங்க. தேவைக்கு அதிகமாக கல்வி தகுதியுடன் சில குறிப்பிட்ட வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் படித்து பார்த்துக்கோங்க. நமக்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன் இதுதான். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 3 பதவிக்கும் ஒரே ஒரு கல்வி தகுதி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது SSLC, 10th +2, degree, diploma, நீங்கள் எது படிச்சிருந்தாலும் சரி இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றது இவங்க சொல்லியிருக்காங்க. ஜூனியருக்கு இருந்தாலும் சரி, சீனியருக்கு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, நீங்கள் 10th +2 diploma எது படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th படிச்சிருந்தாலே எலிஜிபிள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கிறாங்க. மினிமம் வந்து 6 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் ஏதாவது கடையிலையோ இது ஏதாவது ஃபேக்ட்ரிலையோ இந்த மாதிரி ஜெராக்ஸ் கம்பெனியில் ஏதாவது ஒரு இதில் நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான 6 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கான முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி இதை வாங்கியிருக்கணும் அப்படின்றது இவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட சைன் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்பிசி, ஓபிசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபீஸே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் ஃபீஸு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளிகள் அண்டு விதவை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடோ இவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஃபீஸே கிடையாது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இங்கே பணி அளிப்பிடம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை அப்ளை பண்ணீங்களோ அந்த ஹைகோர்ட்டில் தான் உங்களுக்கு ஜாபு இருக்கும் அப்படின்றது இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இது சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஜாபுக்கான எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 170 கொஷின் OMR ஷீட்டில் கேட்பாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அதாவது வாய்வழி, அதாவது இன்டர்வியூ இருக்குது இல்லைங்களா, அந்த இன்டர்வியூக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 மதிப்பெண்கள் இருக்கும் அப்படின்றத இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பார்ட் ஏ பார்ட் பியில் இப்போ என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நம்ம ஃபுல்லாக இந்த டீட்டெயிலில் பார்க்கலாம். தொகுதி ஏவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இங்கிலீஷில் தான் கொஷின் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான கொஷின் வந்து 50 மார்க்கு வினாத்தாளை இருக்கும். மொத்த மதிப்பெண்ணும் 50 தான் இருக்கும். குறைஞ்சபட்சம் அவங்க 20 கொஷின் அவங்க கரெக்டாக டிக் பண்ணாங்கன்னா அவங்க இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 120 கொஷின் கேட்பாங்க OMR ஷீட்டில். 120 கொஷினுக்கும் 120 மார்க்கு, டோட்டலாக 48 மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ்ன்றதை இவங்க அறிவிச்சிருவாங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பியில் என்னென்ன சிலபஸ் கேட்பாங்க அப்படின்றத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏவில் பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் வழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க 40 கொஷின் கேட்குறாங்கன்னா நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு 20 கொஷினுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். அதாவது 20 கொஷின் நீங்கள் கரெக்டாக அடிச்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் பார்ட் பிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்றதே இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1:3ன்ற அடிப்படையில் வந்து உங்களுக்கு இந்த மார்க் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சில ஜாபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய் இன்டர்வியூ இருக்கும், சில இன்டர்வியூ வந்து ப்ராக்டிக்கல் இருக்கும் அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜாப் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே ஆப்ரேட்டரு, ஜூனியர் ஆப்ரேட்டரு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலெல்லாம் எதுவும் கிடையாது. மற்றதுக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும், மற்றவங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன எலிஜிபிளாக இருக்கோ அதை அப்ளை பண்ணுங்கள். கீழே ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரிசர்வேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி உங்களுக்கு ரிசர்வேஷனில் இருக்கும் அப்படின்றத இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேஸ்ட்டோ அந்த கேட்டகரியில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கான வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன், அதாவது நைட் வாட்ச்மேனுக்காக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். படிக்காமல் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகிருக்கு. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஒர்க்கர், வாட்ச்மேன், மசாஜ் இந்த ஜாபுக்கான உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தகுதி வந்து உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் இருக்கோ அதை மட்டும் பார்ப்போம். இவங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, நைட் வாட்ச்மேன், இவங்க இதுக்கு வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் கட்டாய தமிழ் வழி பொறுத்த வரைக்கும் 50 மார்க்குக்கான கொஷின் கேட்க போகிறாங்க. அதாவது OMR ஷீட்டில் உங்க வந்து 20 மார்க்கு நீங்கள் எடுத்தாகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒன்றுத்தில் ஒரு ஜாபில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும், ஒரு ஜாபில் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கும்னு சொன்னீங்களா. இந்த ஜாப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 200 மார்க்கான கொஷின் கேட்பாங்க. அதில் நீங்கள் எலிஜிபிள் ஆனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்கு வேணுமோ அந்த டிஸ்ட்ரிக்கு உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஜாப் எலிஜிபிள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. தருமபுரி பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டிரைவருக்கான வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேம் டு சேம் இதே மாதிரி தான் வேக்கன்சி இருக்கும். இங்கே டிரைவருக்காக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து இவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் மினிமம் 8வது படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் டிரைவிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் 5 வருஷமாவது 5 வருஷமாவது நீங்கள் இது பண்ணியிருக்கணும், அதாவது வண்டி ஓட்டிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மோட்டாரை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத டிரைவருக்காக சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கான கட்டண தொகைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனுக்கும் சேம் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேர்வு தன்மை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு வந்து 100 மார்க் கொடுத்துருப்பாங்க. செய்முறை தேர்வு வந்து அதாவது ப்ராக்டிக்கல் வந்து 30 மார்க் இருக்கும். இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க் இருக்கும். அந்த மாதிரி தான் கேட்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட அப்ளிகேஷன் இதுதான். இது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துக்குமே ஒரே குவாலிஃபிகேஷன் தான். நீங்கள் 8த்துக்கு மேலே நீங்கள் எது படிச்சிருந்தாலும் சரி அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அல்லது நிகராக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அனைத்தும் சமமாக இருக்கும்போது ஓட்டுநர் உரிமை பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு இதில் எழுதியிருக்காங்க இல்லைங்களா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் ஒரே ஈக்குவலாக தான் இருக்கும். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். டிரைவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கும். மற்ற கேட்டகரிக்கு வந்து வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கும். மற்ற கேட்டகரிக்கு வந்து வாட்ச்மேன் இதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு எந்த சொந்த டிஸ்ட்ரிக் எதுவோ பாருங்கள். கிருஷ்ணகிரி நீங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா கிருஷ்ணகிரியில் என்னென்ன அவைலபிள் இருக்குது அப்படின்றத இவங்களே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க.
பட்டுக்கோட்டையில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாமோட சென்டரையும் சேஞ்ச் பண்ண முடியாது, உங்களுக்கான ஜாபும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்றத பில்குலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உங்கள் குரூப் யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஏதாவது உங்கள் படித்தவங்க படிக்காதவங்க யார் இருந்தாலும் கொடுங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்காக கொடுத்துருக்காங்க. So hi, thank you.